Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை அரசு மருத்துவமனையின் இருதயவியல் துறையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் முதல் முறையாக CRT-D எனப்படும் அதிநவீன பேஸ்மேக்கர் சிகிச்சை செய்து மருத்துவர்கள் நோயாளி ஒருவரின் உயிரை காப்பாற்றி அசத்தியுள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையின் இருதயவியல் துறையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் முதல் முறையாக CRT-D எனப்படும் கார்டியாக் ரீசின்க்ரோனைசேஷன் தெரபி டிஃபிப்ரிலேட்டர் கருவி இதய நோயாளிக்கு வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. கோவை அரசு மருத்துவமனையில் திருப்பூரைச் சேர்ந்த சரவணகுமார் என்பவர் வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா எனப்படும் சீரற்ற இதயத்துடிப்பு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் அவருக்கு உடனடியாக ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருடைய உயிரை காப்பாற்றினர். மேலும் அவருடைய நோயிற்கான காரணத்தை ஆராய்வு மேற்கொண்ட மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இதுபோன்ற சீரற்ற இதய துடிப்புடன் பலமுறை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அறிந்தனர். இதன் விளைவாக அவருக்கு இருதய செயலிழப்பு ஏற்பட்டுள்ளதையும் மருத்துவர்கள் கண்டறிந்தனர். இந்த சீரற்ற இருதய துடிப்பை சரிசெய்ய 3 ஆண்டுகளுக்கு முன்னரே அவருக்கு திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டது. இவ்வாறு பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்ட பின்னரும் சீரற்ற இருதய துடிப்பு மற்றும் இருதய செயலிழப்போடு அவதிப்பட்டு வந்த அவருக்கு CRT-D எனப்படும் அதிநவீன கருவியை பொருத்த இருதயவியல் துறை மருத்துவர்கள் முடிவெடுத்தனர். அதன்படி இவருக்கு கடந்த 24/1/2025 இன்று CRT-D கருவி வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. தனியார் மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சை செய்ய 10 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல்வரின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் நோயாளிக்கு இலவசமாக சிகிச்சை வழங்கப்பட்டதாக மருத்துவமனை முதல்வர் நிர்மலா தெரிவித்தார்.
நம்மளுடைய இந்த கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நம்மளுடைய இருதயத்துறையில் வந்து CRT-D அப்படிங்கிற ஒரு புது வகையான சிகிச்சை ஒரு திருப்பூர்லேருந்து அட்மிட் பண்ண சரவணகுமார்னு ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம். அது வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில் இதுதான் முதல் முறையாக செய்யப்பட்டிருக்குது. அதாவது இதை பற்றி என்னென்னா, இது cardiac resynchronisation therapy with defibrillator அப்படிங்கிறது இதோட CRTDன்னா அதுதான். அது அது வந்து பொதுவாக வந்து இந்த பேஷண்ட் வந்து நம்மளுக்கு 2ஆம் தேதி அட்மிட் ஆனார். அவர் வரும்போது ரொம்ப அவர் வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியான்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இருதய துடிப்பு வந்து ஒரு 250க்கு மேலே இருக்கணும். நார்மலாக நம்மளுக்கு வந்து இருக்க வேண்டியது ஒரு 80லிருந்து 90, ஈவன் 100 வரைக்கும் கூட போனால் ஓகே. பட் இது வந்து 250 இருக்கும்போது அவரோட உயிரிழப்பதற்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து உடனடியாக நம்ம சிகிச்சை அளிக்கணும். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம இருதயத்துறையை சேர்ந்தவங்க வந்து அதுக்கான டீஃபிப்ரிலேட்டர் கருவியை யூஸ் பண்ணி அதுக்கு வந்து உடனடியாக அவரை வந்து அந்த ஷாக் கொடுத்து அவரை அந்த அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து அவரை மீட்டெடுத்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து அவர் வந்து ஸ்டேபிள் ஆகணும் அப்படிங்கிறது பொறுத்து அவருக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இவருக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா வந்துட்டே இருந்திருக்குது. அதுக்காக அவர் பல முறை வந்து பல மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்திருக்கிறாரு. இந்த ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட போய் ஒரு திருப்பூரில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு பேஸ்மேக்கர் வச்சுருக்கிறாரு. பேஸ்மேக்கர் வச்சு கூட பேஸ்மேக்கரே வந்து இதய துடிப்பை ரெகுலேட் பண்ணுறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு கருவி தான். ஆனால் அது இல்லாமல் வந்து சம்டைம்ஸ் ஹார்ட் வந்து ஆட்டோனாமஸாக வேறு துடிக்கும்போது அது வந்து அதோட இருதய துடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்போது பேஸ்மேக்கர் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மாறும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து அதை வந்து உடனடியாக சிகிச்சை நம்ம கொடுக்கலினா, உடனடியாக அதை கட்டுப்படுத்தலினா அவருக்கு உயிரிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு வந்து நம்ம மருத்துவ குழுவை இருதயத்துறையை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் வந்து இதை எப்படி வந்து பர்மனெண்ட்டாக இந்த பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு சிகிச்சை அளித்து இவரை வந்து இதிலிருந்து மீட்டெடுக்க முடியும்னு யோசனை பண்ணினதில் அவங்க வந்து CRTD அந்த கருவி, அதாவது cardiac resynchronisation therapy with defibrillator, அதாவது வந்து டீஃபிப்ரிலேட்டருங்கிறது பொதுவாக நம்ம வெளியே வச்சு தான் நம்ம கொடுப்போம். ஆனால் இது வந்து உடம்புலையே பொருத்தும் போது அது வந்து எப்போல்லாம் நமக்கு இருதய துடிப்பு அதிகமாக வருதோ அப்போ வந்து அது ரெகக்னைஸ் பண்ணி அது வந்து அந்த துடிப்பை குறைக்க வச்சு அவர் உயிரிழப்பை தடுக்குது. அதனால் வந்து இப்போ பேஷண்ட் வீட்டில் இருக்கும்போது திடீர்னு வரலாம், அவங்களுக்கு ஒரு இருதய துடிப்பு வரும்போது யாருமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு பிரச்சனை வரலாம், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக அக்சஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம். அந்த ஒரு சூழ்நிலையில் அவருக்கு உயிரிழப்பு வரக்கூடாதுங்கிறத கருத்தில் கொண்டு வந்து இதை பொருத்தனா வந்து அவரோட உயிரிழப்பை தடுக்க முடியும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு வந்து இதற்கான முயற்சிகளை எடுத்து அவங்க வந்து எங்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சாங்க. அதுக்கான நம்ம வந்து அதுக்கான ப்ராசஸ் பண்ணி அந்த கருவியை வாங்கி அது வந்து நம்ம கொடுத்ததில் அவங்க வந்து இப்போ அந்த சர்ஜரியை முடித்து இப்போ பேஷண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இது வந்து ரொம்ப ஒரு உயிர்காக்கும் சிகிச்சை. இது வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணியிருக்கிறோம் இந்த சிகிச்சையை. அதனால் இது வந்து மக்கள் இதையெல்லாம் அறிஞ்சு உடனடியாக எந்த ஒரு இருதய தொந்தரவுகள் வந்தாலும் அவங்க உடனடியாக ஆஸ்பத்திரியை அணுகி தகுந்த சிகிச்சைகளை பெற வேண்டும். அப்படி பெறும் பொழுது வந்து அந்த உயிரை காப்பாற்ற முடியும். அது இல்லாமல் ரொம்ப ஃபெயிலியர் போய் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனுக்கு வந்த பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து இதை வந்து மக்கள் பயன்படுத்திக்க வேண்டும். அதே மாதிரி இது வந்து இப்போ அது வந்து ஒரு சைடு நம்ம பொருத்தி இருக்கிறோம். அந்த கருவியை வந்து நம்ம ஒரு சின்ன ஆப்ரேஷன் செஞ்சு தான் அந்த கருவியை நம்ம பொருத்தி இருக்கிறோம். அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா உடனடியாக அவங்க ஒரு ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏதாவது வெயிட்டை தூக்குறது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெனுவஸாக ஏதாவது ஒரு பொருளை ஒரு வேலை செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து டிஸ்லாஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அது காயம் மாறி அது ஃபைப்ரோஸ் ஆகி அது உடம்போட ஒட்டி அதே இடத்துலேருந்து நகராத வரைக்கும் நம்ம சில ப்ரிகாஷன்ஸ், எங்கேயாவது போய் நீச்சல் குளத்தில் குளிக்கிறது, இல்லை எங்கேயாவது ஒரு ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறது, எதையாவது கையை தேவையில்லாமல் தூக்கி அதை டிஸ்லாட்ஜ் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதையெல்லாம் நம்ம மருத்துவர்கள் வந்து அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அந்த அந்த இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கருவியானது நம்மளுடைய கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் முதல் டைமாக அரசாங்க மருத்துவமனை, ப்ரைவேட்டில் பண்ணியிருக்கலாம், பட் அரசாங்க மருத்துவமனைகளில் நம்ம கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் முதல் தடவையாக இதை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறதுல நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
தனியார் மருத்துவமனையில் இது எவ்வளோ செலவாகும்?
எவ்வளோ செலவாயிருக்கும் ப்ரைவேட்டில் பண்ணியிருந்தா?
ப்ரைவேட்டில் பண்ணியிருந்தால் நியரிங் 10 லேக்ஸுக்கு பக்கம் கண்டிப்பாக ஆகுங்க. நம்ம வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பண்ணுறதுனால இது ஃப்ரீயாக நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இந்த தனி.